யாருமே கல்யாணம் பண்ணிக்காதீங்க போஸ், ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி பிரபலமான இசையமைப்பாளரால் புலம்பி இருக்கிறாரு. அதாவது இசையமைப்பாளர் thaman அடுத்து அடுத்து முன்னணி இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களோட இணைந்து ஹிட் பாடல்களையுமே கொடுத்து வர்றாரு. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னதா வெளியான சங்கரோட பாய்ஸ் படத்தின் மூலமா சித்தார்த், நகுல் உள்ளிட்டவங்களோட இணைந்தும் கூட நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில நடிகராகவும் கூட களமிறங்கி இருக்கிறாரு. தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இயக்கத்துல உருவாகி இருக்கிற இதய முரளி படத்துல அதர்வாவோட இணைந்து தமனும் நடிச்சிருக்கிறாரு. இந்த டைட்டில் ரிலீஸ் வீடியோ கூட சமீபத்துல வெளியாகி மிக சிறப்பான ஒரு வரவேற்பையும் கூட பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில வந்து இந்த படத்துக்கு இசையுமே thaman தான் அமைச்சிருக்கிறாராம். அதுவும் இல்லாமலுக்கு இந்த நிலையில திருமணம் குறித்து இவரோட பேட்டி அனைவரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்குதாம். இசையமைப்பாளர் thaman அடுத்த அடுத்த படங்கள்ல இசையமைச்சு அதன் மூலமாக பலரோட கவனத்தையுமே ஈர்த்து வர ஒரு நபராவுமே காணப்படுறாரு. இசையமைப்பாளர், நடிகர், ரியாலிட்டி ஷோவோட நடுவர்னு சொல்லி அடுத்தடுத்து தன்னை ரொம்பவே பிஸியா வச்சு வர thaman இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடிகராக களமிறங்கி இருக்கிறாரு. முன்னதாக சங்கர் இயக்கத்துல வெளியான பாய்ஸ் படத்துல சித்தார்த், நகுல், ஜெனிலியா உள்ளிட்டவங்களோட கூட நடிச்சிருந்தாரு thaman. இதை அடுத்து thaman இசையமைப்பாளராக சினிமாவில அறிமுகமாகி இருக்கிறாரு தனிய. அது மட்டும் இல்லாமல் முன்னணி நடிகர் இயக்குநர்களுடன் இணைந்து புதிய புதிய ஹிட் பாடல்களையுமே கொடுத்து களமிறங்கி இருக்கிறாராம். அதர்வாவோட நடிப்புல தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இயக்கி வரும் இதயம் முரளி படத்துல தான் thaman நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட டைட்டில் வீடியோ கூட கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்னாலதான் வெளியாகி இருந்த நிலையில thaman ரொம்பவே சிறப்பாவுமே நடிச்சிருக்கிறாரு. அதர்வா தமனோட திடீர் திருமணத்தை நினைச்சு சிரிப்பதாவுமே இந்த வீடியோவில காணப்பட்டிருக்குது. இந்த படம் ஒரு சம்மர் கொண்டாட்டமா ரிலீஸ் ஆக இருக்கிறதாவுமே அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த படத்துல thaman இசையமைத்து வரார். அது மட்டும் இல்லாம ரியாலிட்டி ஷோவிலையுமே நடுவராகவும் இருந்து வராருன்னு சொல்லி தனிய ஏராளமான ரசிகர்களையும் கூட கவர வச்சிருக்கிறாரு. இந்த நிலையில திருமணம் குறித்து thaman பேசினதானது, அதாவது என்ன இவ்வளவு நேரமா இதையே சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னும் விஷயத்துக்கு வரலையேன்னு தானே யோசிக்கிறீங்க. ஒண்ணுமே இல்லைங்க, வாங்க பார்க்கலாம். அந்த வகையில வந்து thaman திருமணம் குறித்து பேசின வீடியோவானது சமூக வலைத்தளங்களையும் பகிரப்பட்டு வருகின்றது. திருமணம் குறித்த கேள்விக்கு thaman பதிலளிக்கும் பொழுது யாருமே திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று தான் நினைக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாரு. பெண்கள் எல்லாமே முன்ன போல இல்ல, சுதந்திரமா இருக்க விரும்புறதாவும் யாருக்கும் கீழே அவங்க அடிமையா இருக்கிறதுக்கு விரும்புறது இல்ல அப்படின்னுமே சொல்லியிருக்கிறாரு. பெண்கள் சுதந்திரமா இருக்க வேண்டும், அவங்களுடைய வாழ்க்கையை யாருமே குழப்பக்கூடாதுன்னுமே சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஒரு பெண்கள் சமுதாயத்தை இப்ப கட்டி எழுப்புறதாவும் அப் முதலிருந்த சமுதாயம் இழக்கப்பட்டதாவுமே கடினமா இருக்கிறதாவுமே thaman குறிப்பிட்டிருக்கிறாரு. கொரோனாவுக்கு பிறகு எல்லாமே மாறிட்டதாகவும் இன்ஸ்டாகிராம் இதுல முக்கியமான பங்கு பெற்றிருக்கிறதாவுமே குறிப்பிட்டிருக்கிற thaman அனைவருமே பாசிட்டிவாவே ரீல்ஸா பதிவிட்டு வராங்கன்னு சொல்லியும் வாழ்க்கையில பிரச்சனைகளை யாருமே பேசுறது இல்லைன்னுமே கூறியிருக்கிறாரு. இதனால தான் யாருக்குமே திருமணம் செய்து கொள்ள பரிந்துரைக்க மாட்டேன் அப்படின்னுமே குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் பாடகி ஸ்ரீவர்தனிய திருமணம் செய்து ஒரு மகனுக்கும் அப்பாவாக உள்ள நிலையில குறித்து இவரோட திருமணம் குறித்த இந்த கமெண்ட்ஸ் பல்வேறு சர்ச்சைகளையுமே ஏற்படுத்தி வருது. அடுத்ததா தாறுமாறா இசையமைக்கிற thaman தலை சுத்த வைக்கிற சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? சங்கர் இயக்கத்துல சித்தார்த், ஜெனிலியா, பரத், மணிகண்டன் உள்ளிட்ட பாய்ஸ் படத்துல இருவருமே முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சு வந்து அறிமுகமானவர். அதுக்கு பிறகு நடிப்பெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்றதை புரிஞ்சு கொண்ட thaman இசையமைப்பாளரா மாறி ஏகப்பட்ட ஹிட் படங்களுக்குமே இசையமைச்சு வராரு. இந்த நிலையில அவருடைய சம்பளம் குறித்த சொத்து மதிப்பு தகவல்களையுமே இங்கு காணலாம் வாங்க. பாய்ஸ் படத்துல யங் போயா நடித்த தமனுக்கு தற்போது நாற்பத்தி ரெண்டு வயதாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுல நவம்பர் பதினாறாம் திகதி ஆந்திராவுல பிறந்த thaman தமிழில பாய்ஸ் படத்தின் மூலமா அறிமுகமாகி இருந்தாலுமே தொடர்ந்து அதிகமா தெலுங்கு படங்களுக்கு தான் இசையமைச்சு வந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல வெளியான மல்லி மல்லி படத்தின் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமானவர் தான் இந்த thaman. ஈரம், தில்லாலங்கடி, ஒஸ்தி, தடையற தாக்க, காதலில் சொதப்புவது எப்படி, சேட்டை, பாலு, காஞ்சனா டூ, தில்லுக்கு துட்டு, ஈஸ்வரன், எமினி, வாரிசு என்று சொல்லி பல தமிழ் படங்களுக்கு ஹிட்டான ஆல்பங்களையுமே போட்டிருக்கிற thaman தெலுங்குல மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன், பாலையா என அத்தனை முன்னணி நடிகர்களுக்குமே செம bgm போட்டு படங்களையே ஹிட்டாகி வந்திருக்கிறாரு. இந்த ஆண்டு அவர் வாரிசு படத்துக்கு போட்ட ரஞ்சிதமே, ஜிமிக்கி பொண்ணு பாடல்கள் எல்லாமே ரசிகர்களை ஆட்டம் போட வச்சிருக்குன்றே சொல்லலாம். மகேஷ் பாபுவோட குண்டூர் காரம் மற்றும் சங்கர் இயக்கத்துல ram charan நடித்து வரும் game changer, பவன் கல்யாணோட ஓஜி, நயன்தாராவோட எழுபத்தி ஐந்தாவது படங்களுக்கும் கூட இசையமைத்து வர thaman ஒரு படத்துக்கு அதிகப்படியா மூன்றரை கோடியிலிருந்து சுமார் ஐந்து கோடி வரைக்குமே வாங்கி வரதாவுமே கூறுறாங்க. இசையமைப்பாளர் தமனிடம் நாற்பத்தோரு கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்கிறதாவுமே ஹைதராபாத் மற்றும் சென்னையில அவருக்கு சொந்தமான வீடுகளும் இடங்களும் இருக்கிறதாவுமே தகவல்கள் வெளியாகி இருக்குது. மேலும் தொடர்ந்து பார்த்தோம் என்றால் கானா சிறுவனுடைய வாழ்க்கையை மாற்றின இசையமைப்பாளர் thaman அப்படி என்னதான் செய்திருக்கிறாருன்னு பார்த்துட்டு வரலாம். தமிழ் தொலைக்காட்சிகள்லேயே முன்னணி தொலைக்காட்சியான விஜய் டிவி இசைத்துறையில மிக பெரும் மாற்றத்தை நிகழ்த்தி வருது. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில வந்து இசை திறமையோட பலரோட வாழ்க்கையிலையுமே ஒளியேற்றி இருக்குது. இசையில சிறந்து விளங்குற சின்ன குழந்தைகள் கலந்து கொள்ளும் இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் பாட்டு நிகழ்ச்சி கடந்த வாரம் ரொம்பவே சுவாரஸ்யமான முறையில எட்டு சீசன்களை கடந்திருக்கிற நிலையில ஒன்பதாவது சீசனுமே ஒளிபரப்பாக்கி நிறைவடைஞ்சிருக்குது. இந்த நிகழ்ச்சியில சமூகத்தின் பல பாகங்கள்ல இருந்துமே சிறுவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளையுமே வெளிப்படுத்தி வராங்க. ஒவ்வொரு வார எபிசோட்லயுமே பல அற்புதமான தருணங்கள் நிகழ்ந்து வருது. நிகழ்ச்சியின் தொடக்க வாரத்துல பங்கு கொண்ட சிறுவன் கலர்வடி கோகுல் தன்னுடைய அண்ணன் சரவடி சரவணன் எழுதின பாடலை, அதாவது கானா பாடலை சும்மா கொண்டாட்டத்தோட பாடி அனைவரையுமே பிரமிக்க வச்சிருந்தது நாங்க எல்லாருமே பார்த்த ஒரு விஷயம் தான். எளிமையான குடும்பத்துல பிறந்து குடும்பத்தோட பாரத்தை தன் மேல சுமந்து கொண்டு கானாவுல எதிர்காலத்தை கனவு காணும் கலர்வடி கோகுலுக்கு அவரோட வாழ்க்கையை மாற்றும் பெரும் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரு thaman. இந்த நிகழ்ச்சியின் போது வார தீபாவளிக்குள்ள ஒரு நட்சத்திரத்தோட, ஒரு மிகப்பெரிய நட்சத்திரத்தோட கலர்வடி கோகுல் பாட வாய்ப்பளிப்பதாகவுமே உறுதியளிச்சிருந்தாரு இசையமைப்பாளர் thaman. நிகழ்ச்சி முடிவடைகிறதுக்கு முன்னதாகவே தான் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி அசத்தி இருக்கிறாரு thaman. கலர்வடி கோகுல விமானத்துல ஹைதராபாத்துக்கு அழைத்து சென்று ஒரு படத்துக்கு வாய்ஸ் டெஸ்டும் கூட எடுத்திருக்கிறாராம். மேலும் கலர்வடி கோகுலுக்கு முதல் சம்பளத்தை கொடுத்துமே அசத்தி இருக்கிறாராம். கலர்வடி கோகுல் பாட போற பாடல், படம் மற்றும் படத்துல நடிச்சிருக்கிற நட்சத்திரங்களோட விவரம் கூட தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியில வெளிவந்ததாம். கலர்வடி கோகுல் விமானத்துல பறந்து வாய்ஸ் டெஸ்ட் எடுத்த காட்சிகள் கூட அந்த வார சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியிலையுமே ஒளிபரப்பப்பட்டு மக்களோட கவனத்தையுமே ஈர்த்திருந்ததாம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய தமனை மனமுருகி அனைவருமே பாராட்டி வந்திருக்கிறாங்க. ஆனா தமனோ இது கலர் வெடி கோகுலோட திறமைக்கு கிடைச்ச பரிசென்றும் அவர் இன்னும் பல உயரங்களுக்கு செல்வார் என்றுமே பாராட்டியிருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி முடிவடைகிறதுக்கு முதலே கலர் வெடி கோகுல் சினிமா பாடலாக மாறியது வந்து அனைவரையுமே மகிழ்ச்சிக்குள்ளாகின ஒரு விஷயமாகவும் போட்டியாளர்களுக்கு பெரும் ஊக்கத்தை கொடுக்கிற ஒரு விஷயமாவுமே காணப்பட்டது. போட்டியாளர்களுக்கு பெரும் ஊக்கத்தை தந்த விஷயம் மட்டும் இல்லாமலுக்கு திறமையால் ஒளிரும் எளிமையான சிறுவர்களுக்கு ஒரு அற்புதமான மேடையா இந்த நிகழ்ச்சி தொடர்ந்துமே காணப்படும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்கள்ல இப்பவும் கூட அதிகமா பகிரப்பட்டு வர ஒரு விஷயமாவுமே காணப்படுது.